இன்றைய மன்னா அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 2வது வசனம். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கமுண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. நேற்றைய தினத்துல பார்த்தோம், அவர்கள் எல்லோரும் ஒரு இடத்துல கூடி ஒருமனப்பாடோடு ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானதை அவர்கள் கேட்டார்கள். இயேசு சொன்னார், உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால் தரிப்பிக்கப்படும் வரை எருசலேமில் காத்திருங்கள். இயேசுவானவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை விசுவாசித்து காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் கூடியிருந்த அறை முழுவதும் நிரம்பியது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் கூடியிருந்த இடத்துல அவர்களை நிரப்பினார். வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிற்றது. வானத்திலிருந்து வந்த ஒரு உன்னதமான ஆசீர்வாதம் இந்த பரிசுத்தாவியானவருடைய வல்லமை. காத்திருந்த சீஷர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. நம்பிக்கையோடு இருந்த சீஷர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. கர்த்தர் அவர்களை நிரப்பினார். இன்னைக்கு உங்களையும் அவர் நிரப்ப ஆயத்தமா இருக்கிறார். நீங்களும் கர்த்தருக்காக காத்திருக்கிறீங்க, கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்றீங்க, கர்த்தருடைய வார்த்தையின் விசுவாசிக்கிறீங்க, நம்பிக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கும் உன்னதத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதம் இறங்கி வரும். அந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையை நிரப்பும். அந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை என்கிற ஆசீர்வாதம். அது உங்களுக்கும் உரியது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். கேட்கிற எல்லாருக்கும் அவர் கொடுக்க வல்லவர். தாகமுள்ளவன் மேல் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. உங்க மேலேயும் அவர் தம்முடைய ஆவியை ஊற்றுவார். கேட்கிற உங்களுக்கும் கொடுப்பார். உங்க இருதயத்துல ஒரு பெரிய சந்தோஷத்தை பரிசுத்த ஆவியானவர் கொண்டு வருவார். பெரிய பலனை கொண்டு வருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அன்னைக்கு மேல் வீட்டறையில் காத்திருந்த சீஷர்களுக்கு உன்னதத்திலிருந்து வந்த பலத்தினால், இந்த ஆசீர்வாதத்தினால் நிரப்பினீரே, எங்களையும் நிரப்புவீராக. உம்முடைய பலன் தாரும், உம்முடைய கிருபையை தாரும், உம்முடைய சத்துவத்தை தாரும், உம்முடைய ஆசீர்வாதங்களை தாரும். இதனால் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆவியின் வல்லமையினால் நிரப்புவீராக. உன்னத பலத்தினால் எங்களை நிரப்புவீராக. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.